கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. கடவுள் நம்மை தூய்மையாக்குகிறார் என்று சொல்லுகிறார். அவர்களுக்குள் இருக்கின்ற அழுக்கு, தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தவறான போக்கு, இவற்றிலிருந்து என் மக்களுக்கு நான் விடுதலையை கொடுப்பேன், அவர்களை கழுவி தூய்மையாக்குவேன், அவர்களை புது படைப்பாக மாற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் நம்மை கழுவும் போது, நம்மை தூய்மைப்படுத்த விரும்பும் போது நாம் அதற்கு தயாராக இருக்கிறோமா? ஆண்டவரே, உம் திருவுளத்தை நிறைவேற்ற இதோ நான் வருகின்றேன் என்கிற உணர்வு நம்மிடத்தில் இருக்கிறதா? ஆண்டவர் திருமுன்னிலையில் நாம் வந்து நிற்கும் அந்த நாளை குறித்து ஆண்டவர் மகிழ்ச்சியாய் நம்மை குறித்து அவர் நினைக்கின்றார். நமக்கு மிக பெரும் ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறார். என் அன்பு உள்ளங்களே, இப்படிப்பட்ட அற்புதமான ஆசீர்வாதத்தை பெற நீங்களும் நானும் தயாராக இருக்கிறோமா? இறை திருவுளத்திற்கும் இறை திட்டத்திற்கும் நம்மை ஒப்புவிக்க நாம் தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார் என்று இன்றைய பதிலுரை பாடல் மிக ஆழமாய் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை ஆயனாய் இருந்து காக்கின்றார், வழி நடத்துகின்றார், நம் தேவையை நிறைவு செய்கின்றார், நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கின்றார். அந்த இறைவனிடத்தில் நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து அவருடைய நிறைவான அருளையும் ஆசீரையும் பெற இந்நாளில் ஜெபிப்போமாக. ஆமீன்.